ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து tnpsc group ஃபோருக்கு வெயிட்டேஜ் படி டாபிக் வந்து எந்த டாபிக் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வந்து பார்க்குறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து தனி வட்டி கூட்டு வட்டி பாருங்கள். அதில் வந்து அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ap GP. இது பார்த்தீங்கன்னா tenth ஸ்டாண்டர்ட் செகண்ட் லெசனில் எண்களும் தொடர் வரிசைகளும் இந்த லெசன்லேருந்து மட்டும் T N P S C group four two thousand twenty டூவில் மூணு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த டைம் வந்து அட்லீஸ்ட் ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த டாப்பிக்கை கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பாருங்கள். நம்ம குரூப் ஃபோரில் கேட்கப்பட்ட அந்த மூணு கொஸ்டின்ஸையும் நம்ம பார்க்கலாம். First question, eighteen comma A comma B comma minus three இவை கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது எனில் ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு என்ன? இப்போ வந்து இந்த நாலு உறுப்பு இருக்குது. இந்த நாலு உறுப்பு டேர்ம் ஒன், அதாவது டேர்ம் ஒன் வந்து எயிட்டீன், டேர்ம் டூ வந்து A, term three B, term four வந்து மைனஸ் த்ரீ. அதாவது நம்ம வந்து கூட்டுத்தொடர் வரிசைக்கு என்ன பண்ணுவோம், ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை வந்து லெஸ் பண்ணுவோம். அதாவது நாலாவது உறுப்புலேருந்து மூணாவது உறுப்பு, அந்த மாதிரி வரக்கூடிய டிஃப்ரென்ஸ் வந்து சமமாக இருந்துச்சுன்னா அது வந்து கூட்டுத்தொடர் வரிசைன்னு நம்ம வந்து கணிப்போம். இப்போ அதை தான் சொல்கிறோம், இரண்டு அடுத்தடுத்த உறுப்புகளின் வித்தியாசம் வந்து சமமாக இருந்தது அப்படின்னா அது கூட்டுத்தொடர் வரிசையா? அதை தான் இங்கே கொடுத்துருக்கேன். T two minus T one is equal to T four minus T three. இப்போ டேர்ம் டூ, டேர்ம் டூடைய வேல்யூ என்ன? ஏ ஏ மைனஸ் டேர்ம் ஒன்னுடைய வேல்யூ எயிட்டீன், டேர்ம் ஃபோருடைய வேல்யூ மைனஸ் த்ரீ, டேர்ம் த்ரீயோட வேல்யூ பி, இப்போ மைனஸ் பி. இப்போ மைனஸில் இருக்கா, இதை இந்த சைடு கொண்டு வாங்க. A plus B minus three, இந்த எயிட்டீன் மைனஸில் உள்ளது இந்த சைடு போகும்போது ப்ளஸ் எயிட்டீன். அப்போ அவங்க ஏ ப்ளஸ் பியின் மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. இதை லெஸ் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன் ஆன்சர் வரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து பெருக்கு தொடர் வரிசை. ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். ஆறு ஆண்டுகளில் அவர் ரூ ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சை சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டு சேமிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது வந்து பெருக்கு தொடர் வரிசை, ஃபார்முலா எல்லாமே போடுறேன் எப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இந்த ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு போட்டுட்டு மல்டிப்ளை. இப்போ ஆறு ஆண்டுகள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுங்க, டூ பவர் சிக்ஸ் ரெண்டின் அடுக்கா எழுதிக்கிங்க. அந்த இயரை வந்து இரண்டின் அடுக்கா எழுதிக்கிங்க. இரண்டின் அடுக்குங்கும் போது டூ பவர் சிக்ஸ் எவ்வளவு, சிக்ஸ்டி ஃபோர். இவர் இதில் எவ்வளவு சேமிக்கிறாரு, பாதியை சேமிக்கிறார். இதில் வந்து பாதிங்கிறது தேர்ட்டி டூ.
சிக்ஸ்டி ஃபோரில் பாதி தேர்ட்டி டூ. அப்போ அந்த தேர்ட்டி டூவை இங்கே போட்டுக்குங்க. போட்டுக்கிட்டு பை இந்த சிக்ஸ்டி ஃபோர் இருக்கு இல்லையா, இதில் ஒன்றை லெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ சிக்ஸ்டி த்ரீ. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்? Four thousand. அடுத்த கணக்கு, கலா மற்றும் வாணி இருவரும் நண்பர்கள். இன்று எனது பிறந்த நாள் என கலா கூறினாள். வாணியிடம் உனது பிறந்த நாளை எப்போது நீ கொண்டாடுவாய் என கேட்டால் அதற்கு வாணி, இன்று திங்கட்கிழமை நான் என்னுடைய பிறந்த நாளை எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு முன் கொண்டாடினேன் என பதிலளித்தாள். வாணியின் பிறந்த நாள் எந்த கிழமையில் வந்திருக்கும் என காண். இது பார்த்தீங்க அப்படின்னா tenth ஸ்டாண்டர்ட் செகண்ட் லெசனில் எண்களும் தொடர் வரிசையில் தான் இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து காலண்டர் கணக்குன்னு சொல்லிட்டு தனியாக விட்டுட்டு போயிடாதீங்க. இது tenth ஸ்டாண்டர்டில் தான் இருக்குது. எழுபத்தைந்து நாட்களுக்கு முன், இது முன்னா பின்னாங்கிறத நல்லா கவனிச்சுக்கணும். நல்லா அந்த வார்த்தையை பார்த்துக்குங்க. எழுபத்தைந்து நாட்களுக்கு முன். இப்போ வந்து எழுபத்தி ஐந்து இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணுங்க, வாரத்துக்கு எத்தனை நாள்? ஏழு நாள். அப்போ ஏழால் டிவைட் பண்ணுங்க. ஏழால் டிவைட் பண்ணிவிட்டு மீதி எத்தனை இருக்கும்? இந்த அஞ்சு இருக்கும். இது அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? திங்கட்கிழமை, திங்கட்கிழமைன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ அந்த ஃபஸ்ட்டு அவங்க என்ன கிழமை சொல்லியிருக்காங்களோ திங்களை வந்து ஜீரோன்னு வச்சுக்கோங்க. நான் இங்கே என்ன சொல்லியிருக்கேன்? ரிவர்ஸ் சொல்லியிருக்கேன். ஏன்னா முன்னுன்னு சொன்னால் ரிவர்ஸு, பின்னுன்னு சொன்னால் அப்படியே அடுத்தடுத்த கிழமைகள் போயிடணும். இப்போ முன்னுங்கிறதுனால ரிவர்ஸுங்க திங்களுக்கு முத நாள் என்ன கிழமை? ஞாயிறு. ஞாயிறுக்கு ஒன்று. ஞாயிறுக்கு முத நாள் என்ன கிழமை? சனி. சனிக்கு டூ. சனிக்கு முத நாள் வெள்ளி, வெள்ளிக்கு த்ரீ. வெள்ளிக்கு முத நாள் வியாழன், வியாழனுக்கு ஃபோர். வியாழனுக்கு முத நாள் புதன், புதனுக்கு ஃபைவ். அப்போது இந்த ஃபைவ் இந்த மீதி இருக்கு இல்லையா, அது எந்த டைமில் வருதோ அந்த கிழமை தான் உங்களுக்கு ஆன்சர். அப்போ ஆன்சர் என்ன? புதன்கிழமை. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வெயிட்டேஜ் டாபிக் வந்து எல்சிஎம் ஹெச்சிசிஎஃப். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோ.